கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். சிவபூமி அப்படின்னு போற்றக்கூடிய தலம், தமிழ் பூமி என போற்றப்படும் தலம் இலங்கையில் இப்போ இருக்கின்றோம். முதல்ல திரு கேதீச்சரம் இறைவனை தரிசித்தோம். இப்போ திருக்கோணமலை அப்படின்ற இடம், இது எங்க இருக்குன்னா திருக்கோணமலைனே இருக்கு. அந்த மையப்பகுதியில் பிரதானமாக இந்த கோயில் இருக்கின்றது. குறிஞ்சி மலை, முல்லை, நெய்தல் இந்த மூன்று நில வளங்களும் சேர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய கோயில். திரு கேதீச்சரத்துல என்ன ஒரு அழகு, சோமாஸ்கந்த மூர்த்தம் உலகத்திலேயே ரொம்ப பெருசா இருந்து வழிபாடு செய்வதற்கு உரியதாக இருக்கிறது. திருக்கோணமலையில சிவபெருமானுடைய மூர்த்தம் சும்மா 33 அடி உயரத்துல பிரம்மாண்டமாக சிவத்தை வழிபாடு செய்வதாக இருக்கிறது. பொன்னியின் செல்வன் அப்படின்ற ஒரு அழகான ஒரு நாவல் அமரர் கல்கியால் கொடுக்கப்பட்டது. கொஞ்சம் சித்தரிக்கப்பட்ட கதாபாத்திரங்கள் இருந்தாலும் அதில் நிறைய உண்மைகளும் சோழர்களுடைய வீரம் சிவபக்தியும் இருக்கும். சோழ அரசன் ராஜராஜ சோழன் அருண்மொழி தேவராக நீந்திய இலங்கை அடைந்த பொழுது இலங்கையில பிரம்மாண்டமான இந்த புத்தர் சிலைகளை பார்க்கும் பொழுது அவனுக்கு வந்த ஆசையம், இவ்வளோ பிரம்மாண்டமா புத்தரை வணங்குகிறார்களே, எங்களுடைய சிவன்லாம் சின்ன சின்னதா இருக்கார், ஆனாலும் அவருடைய கீர்த்தி பெருசு, என்னுடைய சோழ வம்சம் திருப்பணி பண்ண மாதிரி யாரும் பண்ணலை, ஆனால் இது மாதிரி பிரம்மாண்டமான மூர்த்தம் நானும் பண்ணணும்ன்ட்டு அந்த ஆசையில் கட்டியது தான் பெரிய கோயில், பெரிய லிங்கம், பெரிய நந்தி அப்படின்ற தஞ்சை கோயில். இப்படி பல சோழர்களும், பராந்தக சோழன், பாண்டிய மன்னர்கள், இப்படி பலரும் திருப்பணி செய்யும் ஆலயம், செய்த ஆலயம் தான் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கோணமலை. இந்த திருக்கோணமலையையும் பெயர்த்தெடுத்து தன்னுடைய தாய் கிட்ட வைக்கணும்னு ஆசைப்பட்ட ராவணன் பெயர்த்தெடுத்தான், முடியல. அதனால ஒரு இடத்துல பிளவு ஏற்பட்டது. அந்த பிளவை இன்றும் காணலாம். அந்த பிளவிற்கு ராவண பிளவு அப்படின்றது பேர். கச்சியப்பருடைய கந்தபுராணம் அதுவே பார்த்தீங்கன்னா 11ஆம் நூற்றாண்டு கிட்ட வரும். அதுல 3 ஆலயத்தை சிறப்பு என எழுதியிருக்கார். என்ன? வட கைலாயம் என்று போற்றப்படும் கைலாஷ், நம்முடைய சிதம்பரம் கஷேத்திரம், தென் கைலாயம் என்று போற்றப்படும் திருக்கோணமலை. இந்த 3 கோயிலை பத்தி கந்தபுராணம் என்ற பழமையான காப்பியத்தில் கச்சியப்பர் போற்றுகின்றார். அப்பேற்பட்ட தலம் இன்னும் தென் கைலாயம் என்று அழைக்கின்றோம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கோயில் வந்து பல இயற்கை சீற்றங்கள், எப்படி திரு கேதீச்சரம் இயற்கை சீற்றங்களையும் படையெடுப்புகளையும் சந்தித்தனவோ அது மாதிரி இந்த கோயிலும் பல பல படையெடுப்பு, இயற்கை சீற்றங்கள் எல்லாத்துலேயும் அடிபட்டாச்சு. ஆனாலும் அந்த சிவாலயம் பிரசித்தி பெற்று இன்னும் மிளிர்கின்றது. நம்முடைய இலங்கை வாழ் அன்பர்கள் வந்து திருமுறையையும் அருளாளர்களையும் திருவாசகத்தையும் அப்படி போற்றுவார்கள். அதனால்தான் இன்னைக்கும் திருவாசகம் அரண்மனை என்று வைத்து திருவாசகத்தையும் மாணிக்க வாசகரையும் போற்றுகின்றார்கள். தமிழ் எங்கள் மொழி அப்படின்றத அவங்க கிட்ட கத்துக்கணும், அந்த பெருமிதத்தை கொண்டாடுவதை. இன்னைக்கும் நம்ம ஆங்கில மோகம் கொண்டிருக்கும். ஆங்கிலம் என்பது உலகத்தில் அவசியம். ஆனாலும் தமிழர்கள் என்பதில் பெருமை கொண்டு இறைவனையும் தமிழையும் உலகத்தில் பல இடங்களில் பரப்பிய பெருமை இலங்கை வாழ் மக்களுக்கு உண்டு. அவர்கள் இன்றும் அந்த கோயிலை பேணி பார்த்து வருகின்றார்கள். பாவநாசம் என்ற தீர்த்தம் திருக்கோணமலையில் உண்டு. இந்த தீர்த்தத்தில் நாம் நீராடி இறைவனை வணங்கினால் சர்வ பாபங்களும் நீரும். சிவராத்திரி அன்னைக்கு திருக்கோணமலையில நடக்கிற பூஜையை சொல்லி மாளாது. அப்படி ஒரு அழகான பூஜைகள் இந்த ஆலயத்தில் இன்றும் நடைபெறும். அப்படி கொண்டாடப்படும் தலம். இந்த தலத்தை போற்றி ஞான சம்பந்தர் பாடியிருக்கின்றார். அதாவது ஒரு ஒரு ஞான சம்பந்தருடைய பாட்டு பார்த்தீங்கன்னா தமிழிலும் பக்தியிலும் விளையாடி இருப்பார். இந்த தலத்திற்கு வரல, ஆனா இந்த தலத்தின் புகழை அருளாளர்கள், அவருக்கு முன்பிருந்த அருளாளர்கள் மூலமாக அறிகின்றார் என்றால் சம்பந்தரே 7ஆம் நூற்றாண்டு, அவருக்கும் முன்பே இந்த பெருமை தெரிகின்றது என்றால் எவ்வளவு பழம்பெரும் ஆலயம், 3000 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பழம்பெரும் ஆலயம் திருக்கோணமலை. ஒவ்வொரு சிவ அன்பர்களும் இந்த ஆலயத்தை தரிசிக்க வேண்டும். கல்லால மரம் இதனுடைய தலவிருட்சம். கல்லால மரத்திற்கு பூஜை உண்டு. கல்லால மரம் என்பது தட்சிணாமூர்த்தி, தென்முக கடவுள், மரண பயத்தை நீக்கும் கடவுளுக்கான மரம். அதை பூஜை செய்து இறைவிக்கு பூஜை செய்து பிறகு இறைவனுக்கு பண்ணுவார்கள். இந்த ஆலயத்தின் பெருமையை கேட்ட ஞான சம்பந்தர் இந்த ஆலயத்துக்கு வரல, ஆனா ராமேஸ்வரத்துல இருந்தே கடலுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய இலங்கையில் இருக்கும் திருக்கோணமலையை நோக்கி பாடுகின்றார். அடியேன் குருநாதர் ரொம்ப அழகா சொல்வார், ஞானசம்பந்தர் பெரிய பெரிய வரியிலையும் பாடுவாரு. ஆனா இப்ப நான் ரொம்ப தூரக்க இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். அந்த காலத்துலலாம் டெலிகிராம்னு ஒன்று உண்டு, தந்தி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ வந்து பெருசு பெருசா எழுத மாட்டாங்க. நலம், நலமறிய ஆவல், உங்க வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க, பசு கண்ணு இத்தனை டீட்டெயில் இருக்காது, லெட்டரில் தான் இருக்கும். ஆனால் இந்த டெலிகிராம், தந்தி இதிலெல்லாம் எப்படி இருக்குன்னா என்ன விஷயமோ அதை சுருக்கமாக சொல்லுவாங்க. மேரேஜ் ஃபிக்ஸ்ட், ஸ்டார்ட் இமீடியட்லி, இந்த மாதிரி சின்ன சின்ன வாக்கியங்கள் இருக்கும். அது மாதிரி சின்ன சின்ன வாக்கியங்களை அமைத்து ராமேஸ்வரத்திலிருந்து லங்கையில இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு சம்பந்தர் பாடுறார். ஏன்னா SMS மாதிரி ஷார்ட் மெசேஜஸ் கொடுத்தாதான் ரொம்ப சீக்கிரமா ரீச் ஆகும் அப்படின்ற அந்த ஒரு விஞ்ஞானத்தையும் புரிந்து கொண்டு சம்பந்தர் ராமேஸ்வரத்திலிருந்தே திருக்கோணமலைக்கு பதிகம் பாடி இருக்கின்றார். அப்படின்னா அது எப்பேற்பட்ட ஆலயம். அதனால சிவன்பர்கள் எல்லாருமே ஸ்ரீலங்கை செல்ல வேண்டும். திருக்கேதீச்சரம், திருக்கோணமலை, நல்லூர் கந்தசுவாமி, கதிர்காமம், அசோகவனம், இப்படி அங்கு முழுக்க முழுக்க கோயிலும் வழிபாடும் சைவமும் தமிழும் போற்றப்படுகின்றன. அதனால நாம் அனைவரும் எப்படி தமிழ்நாட்டு கோயிலுக்கு செல்கிறோமோ அதுபோல சர்வ பாப்பத்தையும் தொலைக்கும் இந்த திருக்கோணமலைக்கும் செல்ல வேண்டும். பல இயற்கை இடர்பாடுகள் கொண்டு பல முறைகள் திருப்பணிகள் செய்து இன்றும் சிவனின் பிரம்மாண்ட சிலையோடு அருள் பாலிக்கும் இடம்தான் நம்முடைய திருக்கோணநாதர் அருள் செய்யும் திருக்கோணமலை. வாருங்கள், இலங்கையில் இருக்கும் நம்முடைய சிவபக்தர்களின் பக்தியை மெச்சலாம். அங்கு இருக்கும் சிவபெருமான் உமை அம்மை அவர்களுடைய அருளை பெறலாம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.